வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தியாகி சத்தியமூர்த்தி நகர் முன்னாள் தலைவர் C.இராஜியின் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினம் கேக்கு வெட்டி கொண்டாடினர். சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட தியாகி சத்தியமூர்த்தி நகர் மற்றும் ஜே ஜே நகர் பகுதியின் முன்னாள் தலைவராக செயல்பட்ட C.இராஜியின் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினமான இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை அவரின் இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் கிராமத்தினர் முன்னிலையில் கேக்கு வெட்டி கொண்டாடினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார்கள். இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்களுடன் குடும்ப உறுப்பினர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் கிராமத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
திமுகவினுடைய முன்னாள் தலைவரும் மத்திய அரசினுடைய கொஞ்சம் தீயணைப்பு துறையின் உதவி ஆய்வாளருமான அருமை தலைவர் அண்ணன் சி ராஜு அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக வரம் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நாற்பத்தி நாலாவது நகரமன்ற உறுப்பினர் முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் வேலாயுதம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார், வாழ்த்துரை வழங்குவார்.
இன்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற எனது ஆருயிர் நண்பரும் அவருடைய இளவழுது முதல் கொண்டே நாங்கள் அன்று போல் இன்றும் ஒரு ஒற்றுமையாக இருப்பதற்கு நல்ல ஒரு பண்பாடு, நல்ல குணம், உயரிய சிந்தனை, நட்பை மதிக்கின்ற பண்பு, இந்த அத்தனை குணங்களோடு சத்தியமூர்த்தி நகருக்கு நகரில் சுமார் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராக இருந்து ஊர் மக்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர் போல அங்கிருந்து இன்று கூட சொல்லுவார்கள், அவரை போல ஒரு தலைவர் உண்டா என்று. அவர் மத்திய அரசுடைய துறையில் வேலை செய்தாலும் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் போல இருந்து உறுதுணையாக இருந்து செயலாற்றினார் என்பது சத்தியமூர்த்தி நகரில் உள்ள அனைவருக்கும் நன்கு தெரியும். அதே போன்று நான் பிரமிக்கிறேன், அவர் ஆரம்ப ஆரம்ப காலம் முதல் இன்று வரை பழகிய அதே நண்பர்கள் தொடர்ந்து அவருடனே பயணிக்கின்ற ஒரு நல்ல ஒரு பண்பினை, அவர் நட்புக்கு எந்த அளவுக்கு வந்து அவர் உயரிய மதிப்பினையும் ஒரு நம்பிக்கையும் தந்திருக்கிறார் என்பது இதன் மூலம் புலனாகிறது. அந்த நேரத்தில் சுமார் அவர் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதில் உள்ள இருக்கும்போது யார் யார் பழகினார்களோ, யார் யார் உடன் இருந்தார்களோ அத்தனை பேரும் இன்று வரை பயணிக்கின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த ஜெயலலிதா நகர் உருவாவதற்கும் ஜெயலலிதா நகருடைய தலைவராகவும் இருந்து சத்தியமூர்த்தி நகருக்கு தலைவராகவும் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய தலைவர்களோடு இருந்து உடனிருந்து நிர்வாகிகளாக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழக உறுப்பினராக இருந்து அம்மா பேரவை செயலாளராக இருந்து வட்ட அவைத்தலைவராக இருந்து வட்ட பொருளாளராக இருந்து ஒரு கிங் மேக்கராக இருந்து இரண்டு முறை இரண்டு கவுன்சிலர்களை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளர், உயர்ந்த நோக்கமுடையவர்.
எந்த பிரச்சனைக்கு போனாலும் நம்மெல்லாம் கூட ஒரு துடுக்குன்னு ஒரு வார்த்தை பேசிடுவோம், செய்திடுவோம், கோவப்படுவோம், கையை கொஞ்சம் தூக்கிடுவோம். ஆனால் பொறுமையாக நிதானமாக பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இவர் விட்டா வேற யாரும் கிடையாது. சத்தியமூர்த்தி நகர் வந்து அந்த பக்கம் காவா ஓரமாக மிகப்பெரிய ஒரு சேரும் சகதியுமா ஒரு பெரிய முதலைகள் வந்து வசிக்கிற இடம் போல வந்து ஒரு இருந்து இன்னொரு கோவம் போல இருந்தது. அந்த பகுதியை மிக சிறப்பான ஒரு நிலையை உருவாக்கி சத்தியமூர்த்தி நகரை வந்து நல்லா உருவாகுவதற்கு ஒரு உறுதுணையாக இருந்துட்ட அன்பு நண்பர், அன்பு சகோதரர், இன்று பிறந்த நாள் விழா காணுகின்ற அவர் இன்று போல் என்றும் நோய் நொடியின்றி எல்லா நலமும் நலமும் பெற்று அவருடைய குடும்பத்தாரோடு எல்லா சீரும் சிறப்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நான் அவரை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.